வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அதில் முப்பத்தெட்டாவது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
கும்பம். கும்பராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் முழுக்க முழுக்க ஒரு கலவையான வருடமாக இருக்கும். காரணம், கும்பராசிக்கு இந்த வருட கிரகங்களுடைய அமைப்புகள் முழுமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அதுவும் எப்படின்னா, கிரக அமைப்புகளின் படியும் சரி, ஸ்தான பலங்களின் அடிப்படையிலும் சரி, அந்தந்த கிரகங்கள் சரியான வகையில் வேலை செஞ்சுக்கிட்டு வருது. ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நற்பலன்களும் இருக்கும், அதற்கேற்ற அளவுக்கு தீய பலன்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். ஆல்ரெடி கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து இப்போ ஜென்மச்சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அது ஒரு மாதிரியான கலக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு மோசமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதுக்காக கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா அது சிக்கல். ஏன்னா ஒரு பக்கம் சுப கிரகங்கள் ஸ்தானமான நிலையிலிருந்து சாதகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அசுப கிரகம் அதற்கு உண்டான வேலையை இங்கே செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து முழுவதுமாக விலகலை. குறிப்பாக சொல்லணும்னா குரு வந்து நாலாம் இடத்துல எப்பவுமே ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். இப்போ இந்த வருடம் குரு பெயர்ச்சியானது கும்பராசிக்கு நான்காம் இடத்துல தான் வரும். கிரகங்கள் வகையில் குரு வந்து முழு சுப கிரகமாக இருக்குது. இது வந்து கும்பராசிக்கு முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவான அமைப்பை கொடுக்குது. பட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா சனி. ஒரு வகையில் சனி வந்து கும்பராசிக்கு ராசி அதிபதி இருந்தபோதிலும் கிரகாதிபத்திய வகையில் பார்க்கும்பொழுது சனி வந்து நெகட்டிவ் கிரகம் தான். அதிலும் ஜென்மச்சனி அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். பட் இந்த மகர ராசி கும்பராசிக்கு வந்து எப்போவுமே இந்த விஷயங்களை சில மாறுதல்கள் இருக்கவே செய்யும். ஏன்னா இந்த ராசியினுடைய அதிபதியே சனி தான். எப்போவுமே ஒரு கிரகம் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு கெடுதல் செய்யாது. ஆனால் அந்த கிரகங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த சனியை பொறுத்த வரைக்கும் கொடுப்பதானாலும் கூட அதை கெடுத்து தான் கொடுக்கும், சோதித்து தான் அது கொடுக்கும். நம்ம அதுக்கு வேல்யூபிளாக இருக்கமா, நம்ம அதுக்கு டிசர்வாக இருக்கமா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி தான் அது கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களும் அப்படி தான். ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் நல்லதை தான் செய்யும். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா சனியை போல கெடுத்து தான் கொடுக்கும். ஸோ இங்கே எல்லா கிரகங்களும் இண்டிகேட் பண்ணுறது ஒரே விஷயம்தான். கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க செய்யுது, பட் அதுக்கேற்ற அளவை நன்மைகளும் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பாக குருவினுடைய அமைப்பும் சரி, குருவினுடைய பார்வையும் சரி கும்பராசிக்கு கொஞ்சம் நல்ல முறையில் வேலை செய்யும். இதை பற்றி ஏற்கனவே ஆத்ம பலம் பெறும் கும்பராசி அப்படின்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். எல்லா விஷயங்களும் எப்படி அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ பொதுவாகவே இந்த குரோதி தமிழ் வருடமானது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய ஆதிக்கம் முழுமையாக கிடைக்கப்பெறுது. அதனால் கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் சில மறக்க முடியாத நிகழ்வுகளை பார்க்க முடியும். ஈவன் அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது எதை சார்ந்ததுன்னா அவங்களுடைய சுய ஜாதகம் சார்ந்தது தான். ஏன்னா சுய ஜாதகம் தான் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணும். கோச்சார அமைப்புகள் அப்படிங்கிறது காலநிலைகள் மாற்றத்தை தான் சொல்லும், எப்படி இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணும். ஆனால் அதற்குண்டான பலன்களை டிசைட் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம் தான். ஸோ சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் இந்த வருடம் மறக்க முடியாத நல்ல நிகழ்வுகளை பார்க்க முடியும். பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்கள் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா மறக்க முடியாத கெட்ட நிகழ்வுகளை உண்டு பண்ணும். பட் எதுவாக இருந்தாலும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நிலைகளில் தான் இந்த வருடம் இருக்கும். ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அப்படிங்கிறது மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தும். பட் அதுவே கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. ஸோ அதை தான் ஆரம்பத்தில் சொன்னோம், கும்பராசிக்கு இந்த வருடம் முழுவதுமே ஒரு கலவையான பலன்கள் அதிகமாக இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனித்து செயல்படுங்க. எல்லாரும் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி பழகுறாங்க, உங்களை சுற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுங்க. நீங்களாக அவசரப்பட்டு எதுவும் வாலண்டியராக போய் தலையிடாதீங்க. ஈவன் அதை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலும் கூட மற்றவங்களாக எதையும் கேட்காம நீங்களாக போய் எதையும் செய்யாதீங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை செய்து கொண்டு அமைதியாக இருந்தாலே அதுவே ஒரு சிறப்பான விஷயமாகத்தான் இந்த வருடம் இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த சுப கிரகம் அசுப கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டங்களை தான் மனிதங்க போய் எல்லாமே நல்ல விஷயங்களை செஞ்சு கெட்ட பேர் வாங்கிக்குவாங்க. பொதுவாக நம்மளுடைய லைஃப்பில் சிலரெல்லாம் பார்த்துருப்போம், எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் அவங்க பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க, பெருசாக அவங்க மேலே எந்த ஒரு தவறுமே இருக்காது. ஆனால் மற்றவங்க அவங்கள குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தேவையா, இவங்களை யாராவது இப்போ வந்து கேட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. பட் அதை அவங்க செஞ்சது நல்ல விஷயமாகத்தான் இருக்கும், அது யார் கண்ணுக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரக அமைப்புகள். ஏன்னா நல்ல கிரகம் வந்து நல்லதை செய்ய தூண்டும், பட் கெட்ட கிரகம் அந்த நல்லது மூலமாகவே கெட்டதையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு நல்லதை செஞ்சும் மற்றவங்க பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாவாங்க. ஸோ கும்பராசிக்காரங்களுக்கும் இப்போ அதே நிலை தான். ஸோ மற்றவங்களாக கேட்காத வரைக்கும், மற்றவங்களாக புரிஞ்சிக்காத வரைக்கும் நீங்களாக வாலண்டியராக போய் எதுலையும் தலையிடாதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, தேவையில்லாத சங்கடங்களை தவிர்த்துட்டாலே இந்த வருடம் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாக இருக்கும். ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் தேவையே இல்லாமல் மற்றவங்களுக்காக உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட உங்களுக்காக உங்களுடைய டைமை நீங்கள் செலவு பண்ணலாம். பட் இதெல்லாம் சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் நல்லா இருந்தாலும் கூட நிதர்சனத்தில் இதை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னதான் நம்ம சுதாரித்து இருந்தாலும் கூட கிரகங்கள் விடாது, ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிட வைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்துறதே இந்த வருடம் ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். ஸோ பொதுவாக கும்பராசிக்காரங்க இந்த வருடம் பர்சனலாக சில விஷயங்களை கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டாங்களா அப்படின்னாலே இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த வருடம் ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. ஒரு பக்கம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ், சின்ன சின்ன தடைகள், இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சலும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள், டென்ஷன்கள் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி காரணமாக தான். அதனால் கொஞ்சம் ஹார்ட் work பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய கரியர் பேஸ்டான விஷயங்கள் முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிதானித்து செயல்படுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் தேவையில்லாத அலைச்சல்களும் விரயங்களையும் தான் அதிகம் ஏற்படுத்தும். ஸோ இந்த வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளியூர்களுக்கு போய் தங்கியிருந்து வேலை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருடம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். புதுசாக எதையும் ட்ரை பண்ண வேண்டாம், இருக்கிற விஷயங்களை மெயின்டைன் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான கவனம் தேவைப்படும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. கடன் வாங்குறதானாலும் சரி, கொடுக்கறதானாலும் சரி. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் டென்ஷன்களும் தான் ஏற்படுத்தும். பட் அசட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இருக்குது. ஸோ வீடு கட்டுறீங்க, நிலம் வாங்குறீங்க, நிலம் விற்கிறீங்க, இல்லை வாகனம் வாங்குறீங்க, விற்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு. நிறைய பேருக்கு இது சார்ந்த விஷயங்கள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பாகப்பிரிவினைகள் மூலமாக சில ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக இந்த அசட் ரீதியான விஷயங்கள் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. குடும்பத்தில் குதூகலமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய குடும்பத்தின் மேலே திருஷ்டி ஏற்படக்கூடிய அமைப்புகள் கூட உண்டு. ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்கள் காரியங்கள் எல்லாம் மற்றவங்ககிட்ட அதிகமாக ஷேர் பண்ணாதீங்க. நம்ம படுற கஷ்டம் என்னன்னு நமக்கு தான் தெரியும். ஆனால் மற்றவங்களுடைய பார்வைக்கு அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதிரியான நிலைகளை தான் இந்த வருடம் முழுக்கவே வேலை செய்யும். ஸோ குடும்பத்துக்குள்ள விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டு தான் வரும். எல்லா விஷயங்களும் சமாளிச்சுட்டு வருவீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்குவீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீங்க. வீட்டுக்கு தேவையான சில ஆடம்பரமான பொருட்கள் கூட வாங்கி வைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை வாங்கி கொடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் அதுவே மற்றவங்களுடைய பார்வைக்கு கண்குத்தலாகவும் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் நெருடல் புரடலான விஷயங்களை இவங்க வகையில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. பட் இந்த வருடம் அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் சுக சௌகரியங்களை பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் வகையிலும் சின்ன சின்ன மன வருத்தங்கள், சங்கடங்கள் போன்ற விஷயங்கள்லாம் குறைஞ்சிக்கிட்டு வரும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். சில நேரங்கள் சில நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சில சங்கடமான விஷயங்களும் அவ்வப்போது வந்துட்டு போக தான் செய்யும்.
குறிப்பாக இந்த வருடம் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்களாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டாமினேட் பண்ணவே நினைப்பாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துட்டு சரி இல்லை தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை மட்டும் செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா போதும். பெரிய அளவில் தேவையில்லாத வரக்கூடிய சங்கடங்களை தவிர்த்துக்க முடியும். பட் உறவு முறைகளில் கணவன் மனைவி, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாகத்தான் இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகளில் இருக்கும். சிலருக்கு காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கைகூடி வரும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். உறவினர்கள் வகையில் சில சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் வகையில் பொதுவாகவே கலவையான அமைப்புகள் தான் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் கூட ஒரு அளவான ஈடுபாடுகளை வச்சுக்கிட்டாலே போதும். தேவையில்லாத சங்கடங்களை தவிர்த்துட்டு வர்றது நல்லது. ஸோ பொதுவாகவே இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் ஒரு அளவான அமைப்புகளை கொடுக்குது. பட் கடந்த சில வருடங்களை ஒப்பிடும்பொழுது இந்த வருடம் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பான வகையில் அமையுது. மாணவர்களுடைய தேவைகள் எல்லா வகையிலுமே பூர்த்தி அடையக்கூடிய வருடமாக இருக்கும். ஒரு பக்கம் ஜென்மச்சனி போயிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸும் தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனும் மாணவர்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே உங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதும் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான வருடமாகவே இருக்குது. மாணவர்களுடைய இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலேயே இருக்கும். மாணவர்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரிவார்டு அப்படிங்கிறதும் முழுமையாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த குரோதி தமிழ் வருடம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வருடமாக இருக்குது. ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களால் வரக்கூடிய சங்கடங்களை தவிர்த்துட்டு வந்தாலே இந்த வருடம் மிகச்சிறப்பான வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.